Hi friends, Pandian Stores serial next ப்ரோமோவில் நமக்கு அது ராஜு மேலே காட்டுற அக்கறை பாசம் எல்லாமே அவங்களுக்கு மூச்சு முட்டுற அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. ஆனால் நம்ம எதுக்காக சென்னைக்கு வந்தோம் அப்படிங்கிற விஷயத்த நீ ஒட்டுமொத்த குடும்பத்துக்கிட்டேயும் மறைச்சி தான் ஆகணும். ஈவன் நீ மீனா அண்ணிக்கிட்ட கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிடுறாரு. ஆனால் ராஜி எப்போவுமே மீனா கிட்ட க்ளோஸாக இருக்கிறதுனால உண்மையை சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற பயம் கதிருக்கு இருக்க தான் செய்யுது. இந்த பக்கம் நம்ம பழனி எதார்ச்சியாக ரொம்ப ப்ரெஷராக இருக்குது மாமா பேசுகிறது அப்படின்னு நினச்சிட்டு கடைக்கு வராரு டீ குடிக்கிறதுக்காக. அந்த இடத்துல நம்ம அரசி பார்த்திங்கன்னா குமார் கூட பேசிட்டு நின்றுட்டுருக்காங்க. இதை வந்து நம்ம பழனி எதிர்பார்க்கல. வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும், இப்போதைக்கு தெரியாமல் மெயின்டைன் பண்ணிக்குவோம் அப்படின்னு அரசி சொல்கிறத பழனி காதால் கேட்குறாரு. இதை இப்படியே விடக்கூடாது, வீட்டில் சொல்லணும், அட்லீஸ்ட் அக்கா கிட்டேயாவது சொல்லணும். அதாவது மச்சானுக்கு தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனை பண்ணிடுவார், மாப்பிள்ளைங்களுக்கும் இதை தெரியப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி கிட்ட போய் சொல்கிறாரு நம்ம பழனி. அதாவது அரசியை ஏன் நம்ம குமாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது, அது மூலமாக நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்றாகலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என் பொண்ணை பாலுங்கணத்தில் தள்ளினாலும் தள்ளுவேனே தவிர அவனுக்கு நான் கட்டி கொடுக்க மாட்டேன். ரெண்டு அண்ணனுங்களோட கோவமும் ஒரு மொத்த உருவமாக அவன் நிற்கிறான், அவன் கூட போய் அரசி எப்படி வாழ முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படியா இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் தான் வாழ போகிறாங்க, ஏன்னா அவங்க காதலிக்கிறாங்க அப்படின்னு பழனி சொல்கிறாரு. இதை கேட்டு பயங்கர ஷாக் ஆகுறாங்க. ஒருவேளை இது பாண்டியனுக்கு தெரிஞ்சால் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.